ஒரு அதிகாரி கூட அவர் ஒரு அதிகாரிகிட்ட பாடாத கூட அனாவசியமா பேசுறாரு.
தண்ணிங்க தானே கேளு முதல்ல தண்ணி.
அவர் எங்க?
அதான் சார், நீங்க இண்டிவிஜுவலா எனக்கு கேஸ் சொன்னீங்கன்னு சொன்னா அந்த ஃபைல் யார்கிட்ட இருக்கு, எதனால அது பண்ண முடியலங்கிற தகவல் நான் சொல்லலாம். இப்ப நீங்க அந்த மாதிரி ஏதாவது இண்டிவிஜுவலா இருந்ததுன்னா சொல்லுங்க.
ம் நெக்ஸ்ட் மேடம், அப்புறம் வந்து என்னுடைய வார்டு வந்து இருங்க.
அது வந்து சார், அது வந்து ஒரு என்ஜிஓ மூலமா தான் சார் பண்ண முடியும். அந்த என்ஜிஓவும் வந்து சார் சார் சயின்ஸ்ல ஒரு என்ஜிஓ அமைப்பு தான் பண்றாங்க. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து அவங்க ஈரோடு, மதுரை, திருச்சி இந்த இடத்தெல்லாம் முடிச்சுட்டு இப்ப சென்னையில இருக்காங்க சார். நமக்கு ஆகஸ்ட் மாசம் ரெண்டாவது வாரத்துல நம்ம கிட்ட வந்து பண்றதா வந்து அவங்க ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி டாக்னு தான் சொல்லணும். இது வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் கொடுத்திருக்க வழிமுறை என்ன இல்ல, நாய் வந்து டெரிட்டரி அனிமல்னு சொல்லுவாங்க சார். அது வந்து ஒரு இடம் சார்ந்து வாழக்கூடிய ஒரு, அதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மாற்றம் செய்யக்கூடாது சார். இது வந்து அந்த விதிகள்ல இருக்கிற முக்கியமான விஷயம். இப்ப நாயை பிடிச்சி நம்ம ஆபரேஷன் பண்றோம், பிடிக்க போறப்ப எல்லாரும் வரவேற்கிறாங்க. பிடிச்சிட்டு ஆபரேஷன் பண்ணிட்டு திரும்ப கொண்டு போய் அங்கேயே விடணும் சார். இடத்த மாத்தி விட்டுட்டோம் அப்படின்னாக்க அந்த நாய் வந்து மறுபடியும் திரும்ப அந்த இடத்துக்கே வந்துடும். அந்த மாதிரி வந்து பண்றப்ப அதை வந்து மக்கள் வந்து எதிர்க்கிறாங்க. நாயை பிடிக்கிறப்ப சந்தோஷமா பண்றாங்க, திரும்ப வரப்ப இது பண்றாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு. இதை வந்து
எதுவும் பேசக்கூடாது. வர்றதை சொல்கிறத உள்வாங்கிக்கலாமே தவிர்த்து அவர் வந்து எதுவும் பேசக்கூடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ வரத்துக்கு ஜிஓ. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட அவைத்தலைவர் வந்து உட்காரத்துக்கு ஜிஓ இருக்குதா இல்லையாங்கிறது மாண்புமிகு மேயர் தான் வந்து எங்களுக்கு பதில் சொல்லணும்.
இதே நிலை தொடர்ந்து அடுத்த கட்டமாக உங்களுடைய நடவடிக்கை.
அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநடப்பு தான் செய்யணும். இதை கண்டிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநடப்பு தான் செய்யணும்.
இன்னைக்கு நடைபெற்ற மாநகராட்சி கூட்டத்தில் என்னதான நடந்தது? உள்ள உங்களுடைய கவுன் மா மாமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கைகள் ஏதாவது போன மீட்டிங்கில் நடந்தது இது வரைக்கும் எதனா நிறைவேறிக்கிறதா, இல்லை இதுக்கு முந்தின மீட்டிங்கில் நடந்தது நிறைவேறிக்கிறதா, எப்படி இருக்குது?
அதாவது எந்த வேலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கலை. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. ஒர்க்கை கொடுத்துட்டு ஆனால் யாரும் வேலை செய்யலை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கான்ட்ராக்டுக்காரர் கூப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பில் செட்டில் ஆகலை. அந்த ஒரே குற்றச்சாட்டு தான். அதுதான் வந்து கேட்டு.
அட அப்படி.